அத்தியாயம் ஆறு வசனம் ஒன்று. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனே வானங்களையும் பூமியையும் படைத்தான். இருள்களும் ஒளியும் அவனே உண்டாக்கினான். அப்படி இருந்தும் நிராகரிப்பவர்கள் தம் இறைவனுக்கு சமமாக்குகின்றனர். தங்கள் இறைவனுக்கு சமமாக்குகின்றனர். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்குத்தான் என்று தெளிவாக அறிந்திருந்தும் தனக்கும் புகழ் வேண்டும் என்று விரும்பக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம். அந்த புகழுக்கு என்னுடைய பெருமை காரணமாகிறது. நான் பெருமை என்ற அந்த உணர்வோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக புகழனைத்தும் Allah அவன் ஒருவனுக்கே என்ற அந்த தூய்மை கெட்டுவிடுகின்றது. Allah என்பதனுடைய பொருள் அவன் ஒருவனைத் தவிர இல்லை. அல்லாஹு, அல் என்பது தி என்று பொருள், லா என்றால் இல்லை என்று பொருள், ஹு என்றால் ஹிம் அவன் என்று பொருள். அல்லாஹு என்பதனுடைய பொருள் அவனைத் தவிர இல்லை என்பதாகும். ஒவ்வொரு விஷயத்திற்கும் நம்முடைய உள்ளத்தில் பதிவாகக்கூடிய நாளைய அழகான விஷயங்கள் ஒவ்வொன்றும், நமக்கு தேவை என்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவனுடைய அனுமதி இல்லாமல் நமக்கு நிகழப்போவதில்லை. அந்த விஷயம் நமக்கு அறிவிக்கப்படுறதே அவனுடைய அனுமதியை கொண்டேதான். ஒவ்வொரு அழகான செய்தியும் நமக்கு அறிவிக்கப்படுகின்றன. அவனை தவிர அறிவிக்கப்பட்ட செய்தியை நமக்கு நிறைவேற்றித் தருவதற்கு எவனும் இல்லை, எதுவும் இல்லை. உங்களுடைய அறிவோ, உங்களுடைய ஆற்றலோ, உங்களுடைய மக்களோ, அவர்களுடைய அறிவின் ஆற்றல்களோ ஒருபோதும் நமக்கு பயன்படாது. ஆக இந்த ஒரு சத்தியத்தின் மீது நாம் நிலைத்திருக்கும் பொழுது நாம் பணிவை மேற்கொள்கின்றோம். மனிதர்களிடையே நிச்சயமாக பெருமை பாராட்டலாகாது. எந்த புகழுக்கும் தங்களை உரித்தாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் நாம் செயல்பட முடியாது. இறைவனிடமிருந்து ஒரு நற்கிருபை, நன்மை நமக்கு வந்து விளைய வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருக்குமானால், இப்பொழுது எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்ற ஒரு வார்த்தையை நாம் கூறும் பொழுது நாம் இறைவனிடம் கேட்கின்றோம், என்னை என் பெருமையிலிருந்தும் பாதுகாப்பாயாக.
என்னையும் இன்னும் நம்பிக்கை கொண்ட சமுதாயத்தாரையும் அவர்களுடைய பெருமையிலிருந்தும் காப்பாற்றுவாயாக. உனக்கே எல்லா புகழும் என்று கூறிய பிறகு விளங்காமல் அறியாமல் நமக்கும் பெருமை வேண்டும் என்று விரும்பும் பொழுது அந்த பெருமை நம்மை தாழ்த்தி விடுகின்றது. எல்லோரும் இறைவன் முன்பாக கீழே சமம். நானும் அதில் நீங்களும் அதில் இருக்கின்றீர்கள். அவனுக்கு கீழே சமமாக இருக்கின்றீர்கள். இப்பொழுது இந்த சமமாக இருக்கின்ற கீழ்த்தர இந்த அடிப்படையில் பணிவு என்ற ஒன்றை நம்மிடம் இறைவன் எதிர்பார்க்கின்றான். ஒருவருக்கொருவர் பெருமை பாராட்டிக் கொண்டு உங்களுக்கு மேலே நான் வர வேண்டும், உனக்கு மேலே நான் என்று புகழாரம் பாடிக்கொண்டு இருக்காமல் அவனுக்கு கீழே பணிந்தவர்களாக, நம்மிடையே ஒருவருக்கொருவர் உபகாரம் செய்பவர்களாகவும், நம்மிடையே ஒருவருக்கொருவர் பெருமை பாராட்டாதவர்களாகவும், அதன் காரணமாக பொறாமை இல்லாதவர்களாகவும் நாம் வாழ வேண்டும். நமக்கிடையே நான் பெரியவன் என்று கூறும் பொழுது அவர்களிடம் Allah தான் மிகப்பெரியவன் என்ற அந்த ஒரு உண்மையை அவன் மறக்கடிக்கச் செய்து உங்களை புகழாரம் பாடத் தோன்றும் பொழுது நம்முடைய நன்மைகள் இங்கு பாதிப்படைகின்றன. யாருக்கு பணிவு இருக்கின்றதோ அவர்களுக்கு இறைவன் தன் புறத்திலிருந்து ஒரு அதிகாரத்தை அளிக்கின்றான். அந்த அதிகாரம் என்பது மிகப்பெரிய வாழ்வின் அத்தியாயம். அவன் ஒருவனுக்கே அனைத்து புகழும் என்று கூறும் பொழுது நாம் நம்முடைய பிரார்த்தனை அமைக்கின்றோம். என்னுடைய இறைவனே, ஒருபோதும் உன்னை மறந்த நிலையில் எனக்கு பெருமையோ மற்றவர்கள் பெருமை பாராட்டும் பொழுது அவர்களுடைய உயர்வை நான் உயர்வாக கருதி பொறாமைப்படுவதையோ விட்டும் என்னை நீ பாதுகாத்துக்கொள். இவ்விதமாக நான் கேட்கும் பொழுது என்னுடைய பெருமையும் என்னுடைய சொந்த புகழும் அடுத்தவர்கள் மீது பொறாமைப்படுவதும் என்னை விட்டு நீங்குகின்றன. இப்பொழுதுதான் இறைவனுடைய பார்வை என் மீது. எப்பொழுது எனக்கு இறைவன் அளித்திருக்கக்கூடிய சுகமான வாழ்க்கை வாழுங்கள். ஒவ்வொருவருக்கும் அறிவித்திருக்கின்றான். அந்த வாழ்க்கையில் அவர்கள் நிலைத்திருக்கப் போகின்றார்கள், அவர்களும் அவருடைய குடும்பங்களும். அத்தியாயம் ஆறு ஒன்று. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்ற இந்த விஷயத்தை கொண்டு நாம் இன்று இறைவனிடம் திரும்ப வேண்டும். ஒரு பொழுதும் இந்த ஒரு வாக்கியத்தை மறந்துவிடக்கூடாது. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது, அவனை என்று இல்லை. Allah என்பதனுடைய பொருள் அவனை என்று இல்லை. ஆக அவனுக்கு எல்லா புகழும். மனிதர்களில் எவ்வளவு உயர்வாக இருந்தாலும் சரி, அது அவர்களை தாழ்த்திவிடக்கூடும். அவர்களை விட்டு அது அழிந்து போகும், அவர்களிடம் நிலைத்திருக்காது. இறைவனிடம் இருக்கக்கூடிய அந்த அரூபமான என்னுடைய விருப்பங்கள் இறைவனிடம் சேருகின்றன. எங்கு என் இறைவன் என்னை பாதுகாத்து போதுமானவனாக இருக்கின்றான். என்றென்றும் நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய வளர்ந்தாங்கக்கூடிய நல்வாழ்க்கையில். அந்த நல்வாழ்க்கை என்னவென்றால் என்னை கவலையோ பயமோ தீண்டாது. இந்த வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கையில் சொர்க்க வாழ்க்கை. இதனை நாம் பிரார்த்தனை கொண்டு அங்கீகரிக்க வேண்டும். இறைவனிடம் கேட்க வேண்டும். பாதுகாப்பவனே, பெருமையிலிருந்தும் பாதுகாத்துக்கொள், புகழை தேடுவதிலிருந்தும் பாதுகாத்துக்கொள். மற்றவர்கள் பெருமைப்படும் பொழுது அவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. மாறாக அவர்களுடைய நிலைமை கீழே இறங்க இருக்கின்றது. பாவங்களுக்காக மன்னிப்பு தருகின்றோம். நம்முடைய இந்த நற்செயல்கள் நம்மை நன்மையின் பால் மேலும் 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 உயர்த்துகின்றன என்பதை இன்று நாம் அறிய வேண்டும். நம்முடைய பிரார்த்தனை எந்த கேடும் நம்மை தீண்டாமல் இருப்பதற்காக வேண்டிய பிரார்த்தனை அத்தியாயம் ஆறு வசனம் ஒன்றில் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று கூறும் பொழுது அவனுக்கே புகழ் அனைத்தும். இங்கு யாருக்கும் எந்த புகழும் கிடையாது, எந்த பெருமையும் கிடையாது. ஆகவே மற்றவர்களை பார்த்து பொறாமையும் கிடையாது. என்னுடைய இன்றைய நிலை நிலையை பார்த்து மற்றவர்களை ஒப்பிட்டு பெருமை கொள்வதும் கிடையாது. பணிவை மேற்கொள்கின்றோம் உள்ளட்சத்துடன் இறைவனுக்கு. இந்த உலகத்தில் நாம் அழகான நற்செயல்கள் புரிவதற்காகவும் இறைவன் நமக்கு உதவி செய்வதற்காகவும் பெரும் பாதுகாப்பாக இருப்பதற்காகவும்.